Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா M S M E லோனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அவங்களுக்கு அந்த நேரத்தில் வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கக்கூடிய M S M E loan, அதாவது சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள்லேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு திட்டத்தை பார்த்தா இந்த வீடியோவில் வந்து பார்க்க வரோம். அதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே உங்களுக்கு வந்து சப்சிடியோட உங்களுக்கு கொடுக்குறாங்க. மானியம் மானியத்தோடு உங்களுக்கு வந்து கடன் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமுக்கு வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ஸ் இந்த ஒரு ஸ்கீம், இந்த ஒரு திட்டம் வந்து யாருக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்னதாக ஒரு வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, சின்ன ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, இல்லை நடுத்தர பிஸ்னஸ் பண்ணுவாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய ப்ராஃபிட் எடுக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணுவாங்க. அந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங்காகவும் இருக்கலாம், சர்வீஸாகவும் இருக்கலாம். அதாவது உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், அது வந்து மது சர்வீஸ், அதாவது மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸாகவும் இருக்கலாம். அந்த ரெண்டு பிஸ்னஸுமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடங்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த ஃபைனல் இயருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எவ்வளோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து ரிசீவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் அண்டர் ப்ராசஸ்ல வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. சப்ஜெக்ட் இது வரைக்கும் எவ்வளோ மக்கள் வந்து வாங்கி இதில் வந்து பெனிஃபிட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிலிட்டி வந்து செக் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி செக் ஈஸின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல யூனிட் ஒன் டீடைல்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. நேச்சுரல் ஆஃப் என்டர்பிரைஸ், உங்களோட என்டர்பிரைஸ் வந்து எது? நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடை வச்சிருக்கலாம், இல்லை வந்து ஒரு இன்ஸ்டியூட் ரன் பண்ணிட்டு இருக்கலாம், ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் வச்சிருக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் வச்சிருக்கலாம். இது ரிலேட்டடாக ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதை அது ரிலேட்டடாக பிஸ்னஸை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணி, அதாவது ஒரு உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பு பொருட்களாக இருக்கட்டும், அந்த பொருட்களை நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல மேனுஃபேக்சரிங் யூனிட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக் வந்து நான் வந்து கொடுத்துட்டேன், சரிங்களா? கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த டிஸ்ட்ரிக்ட்ல நீங்கள் எந்த பிளாக் எந்த தாலுக்கோ அதை வந்து இந்த இடத்துல கொடுங்க. சென்னைனா சென்னை கார்பரேஷன் அப்படிங்கிற கொடுத்துக்கலாம். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல லோ இந்த இடத்துல லோகாலிட்டி வந்து இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எதுவும் வந்து அதை வந்து கொடுத்துக்கோங்க. எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லை நோன்னு சொல்லிட்டு கொடுங்க. செக்டார், நீங்கள் எந்த செக்டார்லேருந்து வரீங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரோ பேஸ்டு செக்டாரில் வரீங்களா, வந்து ஒரு ட்ரஸ்டியாக நீங்கள் வந்து வச்சிருக்கீங்களா, இல்லை வந்து அதர்னா அதர் கொடுத்துக்கோங்க. இது எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஓன உங்களுடைய ஃபண்ட் வந்து நீங்கள் எங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய ஃபினான்ஷியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே கேட்பாங்க. உங்களுடைய டேரிஃப் எப்படி இருக்குது, பவர் சப்ளை, இது எல்லாமே வந்து கேட்பாங்க. நீங்கள் ஓனர்னா ஓனர் கொடுங்க, இல்லை பேங்க் லோன்னா பேங்க் லோன் இந்த இடத்துல கொடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கான்னு கேட்குறாங்க. எஸ்னா எஸ் கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பிரஷன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து இருக்குது அப்படிங்கிற எல்லாமே கொடுக்குறாங்க. நியூவால் வந்து எக்ஸிட்டிங்லாம் இருக்குங்க இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை டோட்டல் அமௌண்ட்ஸ் எவ்வளோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டில் வந்துட்டு இருக்குது, எவ்வளோ உங்களுக்கு லாபம் வருது, எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல டேர்ன் ஓவர் எவ்வளோ வந்துட்டு இருக்கு எல்லாமே டோட்டலாக கேட்பாங்க. இது எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் கீழே பார்க்கும்போது உங்களோட எலிஜிபிலிட்டி வந்து இந்த லோனுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலக்டாக இல்லை அப்படிங்கிற எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல செக் பண்ணிடும். இது எல்லாமே நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல அப்ளை நவுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க, ஆன்லைன் அப்ளை. இதை கிளிக் பண்ணிங்க, அந்த கர்சரை நீங்கள் வச்சிங்கனாலே உங்களுக்கு போதும். இந்த இடத்துல apply subsidy list one, apply subsidy list two, apply subsidy after E C அப்படின்னு சொல்லி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கான ட்ராக்கிங்கை கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ட்ராக் your status அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். இந்த இடத்துல உங்களுடைய ஃபோன் நம்பர் அப்படின்னா அப்ளிகேஷன் நம்பர் இந்த இடத்துல கொடுத்தீங்கனாலே அது என்ன ஸ்டேட்டஸில் நிலவரத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ஒரு ஸ்கீமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் வந்து உங்ககிட்ட வந்து கண்டிப்பாக இருக்கணும். உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, நீங்கள் ஐடி ஃபைல் பண்ணியிருந்தீங்கன்னா அது ஒன்று வச்சுக்கோங்க. உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இயில் வாங்கியிருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் வச்சுக்கோங்க. உத்தியம் ஆதார உத்தியம் சர்டிஃபிகேட்டும் வச்சுக்கோங்க. இது மட்டும் இருந்தாலே போதும். நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் யாரையுமே நேரில் போயிட்டு எந்த ஒரு ஆஃபீஸையும் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. வீட்டில் இருந்துக்கிட்டு உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாக நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம தமிழக அரசு கவர்மெண்ட்டுடைய அஃபீஷியல் வெப்சைட் தான். இந்த வெப்சைட்டை போய் நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இப்போ இதை அப்ளை பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல லாகின் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்க. நீங்கள் ஏற்கனவே உங்ககிட்ட வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் டேரெக்டாக கொடுத்து கேப்சா கொடுத்து நீங்கள் வந்து உள்ளே போயிடலாம். இல்லை ப்ரோ என்கிட்ட வந்து இப்போ தான் நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து உள்ளே போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ரைட் சைடில் ரெஜிஸ்டர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் வந்து கொடுங்க. உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன், உங்களுடைய அதாவது ஆதார் கார்டு எப்படி இருந்து பேர் இருக்கோ அதை கொடுங்க. நீங்கள் மிஸ்ஸஸா இல்லை மிஸ்டர்னு சொல்லிருக்கு இல்லையா, அதெல்லாமே நீங்கள் வந்து கொடுத்து முடிச்சுட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுங்க, உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் கொடுங்க, உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுங்க, இமெயில் ஐடி கொடுங்க. பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் கேரக்டரில் இருக்கிற மாதிரியான பாஸ்வேர்டு வந்து கொடுங்க. அந்த பாஸ்வேர்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் அப்பர் கேஸில் இருக்கணும், ஒன் லோவர் கேஸில் இருக்கணும், லெட்டர் இருக்கணும், நம்பர் இருக்கணும், ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கணும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரியான ஒரு பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பாஸ்வேர்டு வந்து இந்த இடத்துல கிரியேட் பண்ணுற மாதிரி welcome at two thousand twenty three அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வந்து போட்டலாம். அந்த மாதிரி ஒரு பாஸ்வேர்டு வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இது எல்லாமே போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த கேப்சா வந்து கரெக்டாக ஃபில் பண்ணி இந்த இடத்துல ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்தீங்க அப்படின்னாலே போதும். யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடச்சிரும். மறுபடியும் நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லாகின் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் வந்து டிபார்ட்மெண்ட் லாகின் இருக்கும். அது வந்து அவங்க சைடில் இருந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர் சைடில் இருந்து டிபார்ட்மெண்ட் லாகின் பண்ணுறது அதை நம்ம பண்ண முடியாது. இந்த இடத்துல லாகின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல லாகின் அப்படின்னாலே உங்களுடைய ஃபோன் நம்பர், நீங்கள் கொடுத்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தீங்க இல்லையா, அந்த நம்பர் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய இமெயில் ஐடி போட்டுக்கலாம். யூசர் நேம்ங்கிற இடத்துல, பாஸ்வேர்டுங்கிற இடத்துல நீங்கள் கிரியேட் பண்ணிருக்கக்கூடிய பாஸ்வேர்ட் போட்டு இந்த இடத்துல லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிங்கனாலே உங்களுக்கு டேஷ்போர்டு வந்துடும். அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள எல்லாமே உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஸ்கீம் வந்து இருக்குது, அதில் எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி வந்து இந்த இடத்துல பார்த்துக்கலாம். இதில் எவ்வளோ சப்சிடி வந்திருக்கு, அதில் இப்போ கரண்ட்டாக என்ன ஸ்கீம் வந்து எலிஜிபிள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிச்சுக்கோங்க. அப்ளை பண்ணி வெயிட் வெயிட் பண்ணணும். நம்ம எடுத்த உடனே உங்களுக்கு வந்து லோன் வந்து கிடச்சிடாது. உங்களுக்கு வந்து என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறத அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. அடி ஃபர்தராக உங்களுக்கு வந்து மூவ் பண்ணுவாங்க. அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து உங்கள் நியர்பையில் இருக்கக்கூடிய ஆஃபீஸுக்கு நீங்கள் வந்து கொண்டு வர சொல்லுவாங்க. அது எல்லாமே அவங்க எல்லாமே அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு லோன் வந்து ஜாங்ஷன் ஆயிரும். நீங்கள் ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிற முடியும். கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் உங்களுக்கு நான் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன் என்றைக்குமே. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா உங்கள் சொந்தக்காரவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best. Thank you.